அருந்ததியர் உள்ளீடு ஒதுக்கீடு விளக்க பொதுக்கூட்டத்தின் நிகழ்ச்சியை இங்கே சிறப்பாக தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் அண்ணன் ஞானசேகரன் அவர்களின் அரசியல் வாரிசு போர்வால் மாவி சசிகுமார் அவர்களே, இறுதியாக எழுச்சியுரை ஆற்ற இருக்கும் அருந்ததியர் மக்களின் அருந்ததியர் இளைஞர்களின் கேப்டன் பிரபாகரன், புலிகளின் தளபதி தலைவர் நாகை திருவள்ளுவன் அவர்களே, மேலும் இந்த நிகழ்ச்சியிலே சிறப்புரை ஆற்ற வந்திருக்கும் பல்வேறு அமைப்புகளை சார்ந்த தோழர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் தலித் விடுதலை இயக்கத்தின் மாநில, மாவட்ட, மண்டல, நகர கிளை பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் ஆதி தமிழர் கட்சியின் சார்பிலே வாய்ப்பளித்த தோழர் சசிகுமார் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு சமூக கட்டமைப்பிலே அடுக்கப்பட்ட முட்டையிலே அடிமுட்டையாக இருக்கும் அருந்ததியர் மக்கள் அந்த மனிதகுல நாகரிக சக்கரத்திலே கடைசி அடிமையாக இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற அருந்ததியர் மக்கள் இன்றளவும் எந்த விதமான சூழ்நிலை வாழ்ந்து கொண்டிருக்காங்க? அடிமைத்தனத்தோடு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நாடு சுதந்திரம் அடைஞ்சு 77 வருஷம் ஆயிடுச்சு. அதற்கான சட்டங்கள் எல்லாம் தீட்டியாச்சு. இந்த நாட்டிலே அனைவரும் சமம், யாரும் யாருக்கும் அடிமை இல்லை என்று அரசியல் சட்டத்திலே சட்டம் இயற்றப்பட்டிருக்குது. இந்த மக்களை சமத்துவமாக நடத்த வேண்டும் என்பதற்காக தீண்டாமை வன்கொடுமையிலே இருந்து இந்த மக்களை காக்க வேண்டும் என்பதற்காக தீண்டாமை வன்கொடுமை தடுப்பு சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு பல வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இன்றைக்கு எந்த சூழ்நிலையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால், இங்க இருக்கிற பஞ்சாயத்துகளில் நாம் பஞ்சாயத்து தலைவர் கூட ஆக முடியாது. ஒரு அருந்தர் ஒரு பஞ்சாயத்தில் 500 அருந்தர் இருந்தாலும் அங்கே வேற யாராச்சும் ஒரு 10 பேர் பறையர் பள்ளர் அங்கே வாழ்ந்து கொண்டிருந்தால் அவர்களை கூப்பிட்டு வந்துதான் பஞ்சாயத்து தலைவர் நிற்க வைப்பாங்க. அதுதான் அருந்ததியரோட நிலைமை. இங்கே மேற்கு மாவட்டங்களில் கொத்து கொத்தாக இதெல்லாம் அருந்ததியர் மாவட்டங்கள் தான். இந்த மேற்கு மாவட்டங்கள் முழுவதுமே அருந்ததியர் மக்கள் வாழ்கின்ற பகுதி. ஆனால் இங்க இருக்கிற சட்டமன்றங்களே சட்டமன்ற உறுப்பினராக பாராளுமன்ற உறுப்பினராக போட்டியிடறதுக்கு யாரை அழைத்து வருவார்கள் என்றால் அருந்ததியர் அல்லாத பிற சமுதாய மற்ற தலித் உறுப்பினர்களை கொண்டு வந்துதான் இது பண்ணுவாங்க. ஏன்னா இங்க அருந்ததியர்களுக்கு தகுதி இல்லை. நீ எத்தனை பேர் இங்க இருந்தாலும் நீ ஓட்டு போடு, நான் சொல்றதை கேளு, உனக்கு குவார்டர் பாட்டிலு பிரியாணி எல்லாம் கொடுக்குறேன், அதுக்கு மட்டும் வா. இன்றைக்கு அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீட்டை நாம பாதுகாக்கணும்னு நாம போராட்டம் நடத்துறோம். இன்னைக்கு இங்க ஒரு 100 பேர் தான் இருக்கிறாங்க. இங்க இருக்கிற சக்கிலியர்கள் எத்தனை பேர் இங்க இருக்கிறாங்க? அதிமுக கூட்டங்களுக்கும் திமுக கூட்டங்களுக்கும் பிற அரசியல் கூட்டங்களுக்கும் போகிற அத்தனை கூட்டமே இங்க இருக்கிற அருந்ததியர் கூட்டம் தான். வேற எந்த சாதிக்காரனும் வரமாட்டான். கதர் வேஷ்டி கதர் சட்டை போட்டுக்கிட்டு அங்கே உறுப்பினராக இருக்கிற பொண்டாட்டியும் பிள்ளைங்களும் யாரும் வரமாட்டாங்க. இங்க இருக்கிற சக்கிலியர் மக்கள் தான் கோட்டருக்கும் பிரியாணிக்கும் அந்த கூட்டங்களை சிறப்பிச்சுட்டு இருக்காங்க. மாநாடுகளை வெற்றியடை செய்யறாங்க. ஆனால் இங்கே நமக்கு எதிராக பள்ளர் சமுதாயத்தினரும் பறையர் சமுதாயத்தினரும் அருந்ததியருக்கு உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்து மறுசீராய்வு பண்ணணும் அப்படின்னு உச்ச நீதிமன்றத்தில் ஸ்டே வாங்க போறாங்க. அந்த ஆர்ப்பாட்டங்களுக்கு அந்த சமுதாயத்தில் இருக்கிற அத்தனை அரசு ஊழியர்களும் போய் நிக்கிறாங்க, பண உதவி செய்யறாங்க. ஆர்ப்பாட்டங்களை வெற்றியடை செய்யறதுக்கு கூட்டம் கூட்டமா போறாங்க. இந்த சக்கிலி பசங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்ததை நாங்க வந்துட்டு ஆதரிக்க மாட்டோம், ரத்து செய்யணும்னு சொல்றாங்க. ஆனால் இங்க இருக்கிற அருந்ததியருக்கு சூடு சொரணை என்பதே இல்லை. அவன் வீட்டோட உட்கார்ந்துக்கிறான். இப்படி இருந்தா ஒன்னத்தையும் புடுங்க முடியாது, இடஒதுக்கீடு பறி போயிரும். நினைத்துல வச்சுக்கோங்க. அரசு கல்வி வேலை வாய்ப்புல நாம் எல்லாம் நக்கிட்டு தான் போகணும், சரிங்களா? இங்க ஆகஸ்ட் 1ஆம் தேதி வரைக்கும் நானெல்லாம் இந்த அத்தனை மக்களுக்கும் சமூக நீதியை சரிசமமா நான் வழங்குறதுக்கு நான் தான் ஒரே தலைவர் என்று சொல்லிட்டு இருந்த ஒரு தலைவர் ஆகஸ்ட் 1ஆம் தேதி உச்ச நீதிமன்றம் அறிஞர் உள்ளிட ஒதுக்கீடு மாநில அரசுகளுக்கு அதிகாரம் இருக்குது வழங்குறதுக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் அவரு பிளட் பிரஷர் ஏறிடுச்சு. 2009 ஒரு தலைவர் என்னன்னாரு, அருந்ததியர் மக்கள் வந்து தெலுங்கு பேசுறவர்கள் வந்தேரிகள் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் அல்ல அப்படின்னு கிருஷ்ணசாமி ஒரு தலைவர் அப்பயே வந்துட்டு ஸ்டே வாங்க போனாரு. ஆனால் அருந்ததியர் மக்கள் எங்க போய் நீங்க வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு நிக்கிறீங்க, போராட்டத்துக்கு நிக்கிறீங்க? கல்வி வேலை வாய்ப்புல இன்னும் நாம என்ன எப்படிப்பட்ட நிலைமையில இருக்கோம்? இங்க இருக்கிற அருந்ததியர் மாவட்டங்கள்ல ஒரு கணக்கெடுப்பு எடுத்தீங்கன்னா பள்ளரும் பறையரும் சக்கிலியரும் இருக்கிற அந்த பகுதிகளை நீங்க ஒரு கணக்கெடுப்பு எடுத்தீங்க. இங்க இருக்க அரசு ஊழியர்கள் அரசு அலுவலகங்களை பாத்தீங்கன்னா collector office, taluka office, BDO office, அத்தனை துறைகளிலுமே இடஒதுக்கீட்டை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. யாருன்னா அருந்ததியர் அல்லாத பள்ளர் சமூகத்தை சார்ந்தவர்கள், பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள் தான். இன்னும் அருந்ததியர்கள் அதை பெறுவதற்கு உண்டான எந்த தகுதியும் இல்லாமல் தான் இருந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் தலைவர் டாக்டர் கலைஞர் நமக்காக என்ன பண்ணாரு? இவங்களெல்லாம் கேவலமா இருக்கிறாங்க. இவங்களோட வாழ்க்கை பார்த்தா, வாழ்நிலை பார்த்தால் ரொம்ப ரொம்ப பரிதாபமா இருக்குது. இவங்களுக்கு நாம தனியா ஏதாவது செஞ்சு கொடுக்கணுங்கிற 2009 ஏப்ரல் மாசம் சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி கொண்டு வந்தாங்க. அதை இத்தனை காலமாக நாம் பயன்படுத்தி வந்த காரணமாக 6 பேர் வந்து 6 பேர் 7 பேர் தான் மருத்துவராக வருவாங்க. ஆனா இடஒதுக்கீடு அருந்ததியருக்கு வழங்கினதுக்கு அப்புறம் 100 பேர் வருஷத்துக்கு மருத்துவர் ஆனாங்க. ஒவ்வொரு துறையிலுமே எஸ்பி, டிஎஸ்பி, நீதிபதி, இன்னும் காவல்துறை, இன்னும் மற்ற அரசு துறைகள் எல்லாம் நாம் நம்மளோட விகிதாச்சாரத்தை பயன்படுத்தி 3% என்ன அப்படிப்பட்ட சூழ்நிலையில நாம் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருக்கிறோம். கல்வியிலும் பொருளாதாரத்திலும் அரசியல் பலத்திலும் நாம் கொஞ்சம் கூட பயன்பெறல. நாம அந்த இடஒதுக்கீட்டை அனுபவிக்க முடியல. ஒருத்தவங்க கூட போட்டி போட்டு அனுபவிக்க முடியல. நாமெல்லாம் இத்தனை வருஷமா நம்ம அண்ணன் நம்ம தம்பி நம்மளை கொண்டு போய் மேல சேர்த்துருவாருன்னு சொல்லிட்டு இருந்தோமே, அவங்களாம் நம்ம என்ன பண்ணாங்க, பாதாள குழியில இப்ப தள்ளிட்டு இருக்காங்க. அந்தப்பட்ட ஒரு சூழ்நிலையை தான் இன்றைக்கு அருந்ததியர் இயக்கங்கள் தலைவர் நாகையார் அவர்களின் போர்ப்படை மற்றும் இன்றைக்கு பல அருந்ததியர் இயக்கங்கள் எல்லாம் தொடர்ச்சியா போராடுவதன் விளைவாகத்தான் நம் தலைவர் கலைஞர் அவர்கள் நம்மளை இது பண்ணிட்டு இருந்தார். நமக்கு இடஒதுக்கீடு வழங்கியிருக்கிறாங்க. ஆகப்பட்ட சூழ்நிலை இப்ப என்னன்னா, நமக்காக இதை பல தியாகங்களை 50 வருஷமா செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஜோல்னா பைய போட்டுக்கிட்டு சென்னையில போய் ஆர்ப்பாட்டம் நடத்துவாங்க. இன்னும் டெல்லியில எல்லாம் போய் ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறோம். இதெல்லாம் யாரோட தியாகம்னா நம்மள தலைவர் திருவள்ளுவன், இன்னும் அதியமான், ஜக்கையன், வெண்மணி, இன்னும் நிறைய இயக்கங்கள் இருக்குது. அந்த மாதிரி தலைவர்களோட தியாகம் தான் நாம் இன்னைக்கு இடஒதுக்கீட்டை நாம் பெற்றிருக்கிறோம். இதை நீங்க யாரும் மறந்துடக்கூடாது. திருப்பூரை சேர்ந்த நீலவேந்தன் என்கிற எங்கள் சகோதரன் அருந்ததியர் உள்ளிடஒதுக்கீட்டை நீங்கள் கண்டிப்பாக வழங்க வேண்டும் சொல்லிட்டு அவரே தீ குளிச்சு இறந்து உயிரை தியாகம் பண்ணியிருக்கிறாரு. திருச்சியில ராணி என்கிற பெண்மணி நம்ம இயக்கத்தை சேர்ந்தவங்க. அவங்களும் இடஒதுக்கீட்டை நீங்கள் 6% வழங்க வேண்டும் சொல்லிட்டு திருச்சிக்கார பெண்மணிங்க, அவங்க அரசு ஊழியர், அவங்க தன்னைத்தானே தீ வச்சு கொளுத்திக்கிட்டு உயிர் தியாகம் பண்ணியிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட தியாகங்களை எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நாம் இன்னும் வீட்டில் உட்காந்துட்டு ஏன் பொண்டாட்டி, ஏன் புள்ள, ஏன் பையன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதுக்கிட்ட ஆர்ப்பாட்டத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு வீட்டில் உட்காந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? டிவி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். சரிங்களா? இனிமேலாச்சும் நம்ம திருந்தணும், ஒன்னாகணும். நிறைய பேசுறதுக்கு ஆசை இருக்குது, முடியல. அதனால வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.